மன்னா, என்ன என்ன பண்றீங்க? அது ஒன்றும் இல்லை தெனாலிராமா, இந்த நானோ AI sorry ட்ரெண்ட்ல நம்ம ஊர் பொண்ணுங்கெல்லாம் அவ்வளோ அழகா ஃபோட்டோ போட்டிருக்கிறாங்க, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதே நம்ம ஊர்ல திருவிழா இல்லை ஏதாவது ஒரு விசேஷம் சீலையை கட்டுங்கன்னா கட்டவே மாட்டாங்க, மல்லுக்கு நிற்கிறாங்க. ஆனால் இந்த AI கட்டி விட்டா வளைச்சு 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 எல்லா சோஷியல் மீடியாலையும் நல்லா ஃபோட்டோ போட்டிருக்கிறாங்க. ஆமாம் அண்ணா, ஆமாம். இந்த 15 சீலைக்கு மேலே வச்சிருக்கிறாங்க அவங்களுடைய பீரோவில். ஆனால் அதை எடுத்து கட்டத்துக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு ஏன் கட்டிவிட சொல்றாங்க அப்படின்னு நம்ம ரத்தன் டாட்டா நண்பர் சாந்தனு நாயுடு கூட தன்னோட பக்கத்துல ட்வீட் போட்டிருக்காங்க மன்னா. ஓ அப்படியா ராமா? இதெல்லாம் நம்மளால மாற்றவே முடியாதா? கொஞ்சம் கடினம்தான் மன்னா. ஆனா இன்னொன்னு இருக்கு, அதை சுலபமா மாத்திரலாம். என்ன தெனாலிராமா? மன்னா, இன்ஸ்டாகிராம் ஃபில்டரையும் பயோவையும் தான் சொல்றேன். மன்னா, என்ன ஏதோ தேடுறீங்க? செங்கலை தான் தேடுறேன் தெனாலிராமா. ஐயோ மன்னா, நான் இல்லை, நான் இல்லை.